இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளுமே ஒரு மாநிலத்தையே முழுமையாக அழித்துவிடும் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறாரு. இன்னொரு மிக முக்கியமான தலைவர் சொல்கிறார், நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்ஸை முழுமையாக தடை செய்வோம் அப்படின்னு சொல்கிறார். அவர் களத்திலே இறங்கிட்டார். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் தலைவருடைய கடை டிஒய்எஃப்ஐ என்று சொல்லக்கூடிய சிபிஐஎம் கட்சியினுடைய இளைஞர் அமைப்பு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இளைஞர் அமைப்பை சார்ந்தவர்களால் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் நூறாவது வருடத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நடந்திருக்கக்கூடிய செய்திகள். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இப்போது தமிழ்நாட்டை போலவே கர்நாடகாவிலையும் அரசு துறைகளில், அதாவது மாநிலத்தினுடைய அரசு துறைகளில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஊழியர்கள் யாருமே ஆர்எஸ்எஸ்னுடைய நிகழ்வுகளில், பேரணிகளில் கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் சமீபத்தில், உங்களுக்கு தெரியும். அவற்றையெல்லாம் மீறி ஒரு அரசு ஊழியர், ஒரு பிடிஓ என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ்னுடைய கூட்டத்தில் கலந்துக்கிறார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நூறாவது வருடத்தில் ஆர்எஸ்எஸ் இருக்குது, இந்தியா முழுவதும் பல்வேறு பேரணிகளை நடத்திட்டு இருக்கிறானுங்க. எதுக்கு நடத்துகிறானுங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் அதுக்கு எதுவும் எவனும் பதிலும் சொல்கிறதில்ல. கேட்டால் சொல்லுவானுங்க சமூக சேவை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு. சமூக சேவைன்னா என்னன்னு கேட்டால் அது தெரியாது, அவனுங்களுக்கு சொல்லவே தெரியாது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் இவனுங்க வந்து பேரணிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேரணி நடத்துவது பொது இடங்களிலோ, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த இடங்களிலோ அல்ல அரசு சார்ந்த கட்டிடங்களிலோ நடத்தணும் அப்படின்னா நீங்கள் எங்கள்கிட்ட அனுமதி கேட்கணும். நாங்கள் கொடுத்தா மட்டும்தான் உன்னால் நடக்க முடியும், அது வரைக்கும் உனக்கு தடை அப்படிங்கிறத கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு பின்னால் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய நபர் பிரியங்க் கார்கே. இப்படி சொன்னதற்கு பிறகு, அரசு ஊழியர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொன்னதற்கு பிறகு ஒருத்தன் போய் கலந்திருக்கிறான், அவனை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள். உடனடியாக தேஜஸ்வி சூர்யான், உங்களுக்கெல்லாம் தெரியும் தேஜஸ்வி சூர்யா யார் அப்படின்னு. அதாவது அரபு நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை குறித்து இழிவாக பேசினார் என்பதற்காக கடைசியில் மோடியை போய் சமாதானம் பேசி அந்த பிரச்சனையை ஒழிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்ட அந்த ஒரு ஒரு நபர் தான் இந்த தேஜஸ்வி சூர்யா அப்படிங்கிறவன். இவன் வந்து இப்போ வந்துட்டு இந்த இவரை இடைநீக்கம் செய்ததற்கு எதிராக களத்தில் வந்திருக்கிறான். களத்தில் வந்தால் நீ என்ன பண்ணுவ? நீ கொஞ்ச நேரம் வந்து ஏதாவது பேசிகிட்டு இருப்ப. மக்கள் இதற்கு எதிராக இருக்கிறார்கள் அல்லவா? ஏன்னா மக்கள் கேட்பாங்க ஆர்எஸ்எஸ் என்ன செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ஆர்எஸ்எஸ் காரனால் என்ன பதில் சொல்ல முடியும் இல்லையா? இப்போ சமூகத்தில் அமைதியை உருவாக்குவதற்கு ஆர்எஸ்எஸ் நூறு வருடங்களில் என்ன செய்திருக்கிறது? பதில் எதுவுமே இல்லை.
இந்தியாவில் இருக்கக்கூடிய மத ஒற்றுமைக்காக நூறு வருடங்களில் ஆர்எஸ்எஸ் என்ன செய்திருக்கிறது? பதில் ஒன்றுமே இல்லை. இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளே ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் என்ன பங்களிப்பை செய்திருக்கிறது என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. சரி, சுதந்திரத்திற்கு பிறகாவது இந்தியாவில் வந்துட்டு வறுமை ஒழிப்பு, வேலையில்லா திண்டாட்டம், சமூக ஒற்றுமை, சமூக நீதி, இதற்காக ஏதாவது ஒரு பிட் நோட்டீஸாவது அடிச்சிருக்கிறான ஆர்எஸ்எஸ்காரன் கேட்டால் அதுக்கும் பதில் இல்லை, எதுக்குமே பதில் இல்லை. அப்போ நீ என்ன செஞ்சுட்டு இருக்கனா சமூக சேவை செஞ்சுட்டு இருக்கிற. சமூக சேவைன்னா என்ன? சமூக சேவைன்னா ஒருவேளை இவன் சொல்கிற மாதிரி காந்தியார் இறந்தபோது இனிப்பு கொடுத்து கொண்டாடியதோ இல்லையா, ரெண்டு முறை பயங்கரவாத செயலில் ஈடுபட்டதற்காக தடை செய்யப்பட்டதா, இதெல்லாம் கேள்வி இந்திய மக்கள் தான் கேட்குறாங்க ஆர்எஸ்எஸ்காரனை பார்த்து. இதுக்கு எதுக்கும் பதில் இல்லை. சரி, இதெல்லாம் நம்ம விட்டுருவோம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, பிரியங்க் கார்கேனுடைய தொகுதியில் அவருடைய அவர் இருக்கக்கூடிய தொகுதி சீதாப்பூர் என்று நினைக்கிறேன், அந்த தொகுதியில் ஆர்எஸ்எஸ்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்கிறான். இப்போ உடனடியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கக்கூடியது தலித் மக்கள். தலித் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் ஆர்எஸ்எஸ்காரன் போய் இது பண்ணுறான் இல்லையா. தலித் மக்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு ஏதாவது ஒரு சிறு விஷயத்தை ஆர்எஸ்எஸ்காரன் செஞ்சிருக்கிறதாக ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு நிரூபித்தா நம்ம இந்த வீடியோ போடுறதே நிப்பாட்டிடலாம், சரியா? இப்போ அங்கே இருக்கக்கூடிய பீம் ஆர்மி இவனுங்க பண்ணுற அதே நாளில் அவங்களும் ஒரு பேரணி நடத்துகிறேன்னு வர்றாங்க. இப்போ ரெண்டுக்குமே தடை கொடுக்குறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ்காரன் முதல்ல கோர்ட்டுக்கு போகிறான். இப்போ கோர்ட்டில் வந்து கேஸ் இருக்குது, அது நிலவையில் இருக்குது. இப்போ பிரியங்க் கார்கேவுடைய தொகுதியில் ஏன் ஆர்எஸ்எஸ்காரன் போடுறான்னா, பிரியங்க் கார்கே தான் சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் ஆர்எஸ்எஸ்ஸை நாங்கள் தடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறார். அதனுடைய முதல் கட்டமாக நீங்கள் என்ன பண்ணுறாரு, ஆர்எஸ்எஸ்க்கு பொது இடங்களில், தமிழ்நாட்டை மாதிரி பொது இடங்களில் வந்து வந்து பேரணிகள் நடத்துவதற்கு தடை. எடப்பாடிங்க நடத்தினார், அது வேற. எம்ஜிஆர் காலத்திலோ ஜெயலலிதா காலத்திலோ கலைஞருடைய காலத்திலோ நடக்காத ஒரு விஷயம் எடப்பாடியால் இங்கே அனுமதிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது, சரியா? இப்போது பிரியங்க் கார்கே இப்படி ஒரு தகவலை ஒரு ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. சீதாராமையாவுக்கு கடிதம் எடுக்கிறார், சீதாராமையா அதற்கு ஒப்புதல் கொடுக்கிறார். அப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் என்னென்னா, ஆர்எஸ்எஸ் வந்து என்னென்னா பெரிய கொதிநிலைக்கு போகுது. நம்ம யாரா, நம்ம என்னெல்லாம் வடை சுட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறோம், இவங்க ஒவ்வொரு மாநிலத்திலேயே நம்மளை தடை பண்ணிட்டாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகிறது? ஏன்னா உலகம் பூராவே இந்த மாதிரியான விஷயம் இருக்குது. என்ன, ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்யப்பட வேண்டும் என்கிற முழக்கம் வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் சங்கி பயில்களெல்லாம் அடிச்சடிச்சு விரட்டின காட்சியை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அங்கே போய் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஏதாவது பிரச்சனையை உருவாக்க முடியுமான்னு பார்க்குறான். பிரிட்டனில் அதே மாதிரி கிரிக்கெட் போட்டியை வச்சு ஆர்எஸ்எஸ்காரங்க பிரச்சனையை உருவாக்குறான், அடித்து விரட்டி அங்கே இப்போ அவனுக்கெல்லாம் வேலை இல்லாமல் ஜெயிலில் கிடக்கிற சூழல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாக ஆர்எஸ்எஸ்காரன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் பெரிய ஆபத்து. அதனால தான் கேரளாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பினராயி விஜயன் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளுமே ஒரு மாநிலத்தையே முழுமையாக அழித்து விடும் என்று சொல்கிறார்.
புரியுது இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு அது ஆபத்தானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன ஆபத்து அப்படின்னா, நம்ம இனத்தால், மொழியால், இல்லையா, கலாச்சாரத்தால், பல்வேறு விஷயங்களால் நாம் வேறுபட்டு நின்றாலும் நமக்குள்ளே இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த ஒற்றுமைக்குள்ள மதத்தின் பெயரில், மொழியினுடைய பெயரில், இப்போ பாருங்கள், பழங்குடிகள் வந்து படிக்கும்போது கட்டாயமாக ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காரன் ஒரு ஆர்டர் கொண்டு வர்றான். எப்படியெல்லாம் உள்ள வர்றான் பாருங்கள். நீங்கள் பழங்குடி மக்களுடைய தாய்மொழிகளை முழுமையாக இல்லாமல் ஆக்கிவிட்டாங்க. ஹிந்தியை உள்ளே புகுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஹிந்தி எங்கெல்லாம் நுழைஞ்சிருக்கோ அங்கெல்லாம் என்ன நிலைமை அப்படிங்கிறத தமிழ்நாடு ஏற்கனவே சொல்லியிருக்கு இல்லையா? பல ஆதாரங்களை சொல்லியிருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இப்போ சமீபத்திலோட கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? அவன் தலைமறைவாயிட்டான். அவனுடைய கடையை ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் தலைமறைவாயிட்டான். சின்ன வயதுலேருந்தே மூணு வயசு குழந்தையா இருக்கும்போதே ஒரு சாகாவில் கூட்டிகிட்டு போன ஒரு ஒரு சின்ன பையனை வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி கடைசியில் அவன் விரக்தி, அவன் மன உளைச்சல் தாங்காமல் இருபத்தி மூணு வயசில் ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு கொடிய இயக்கம் உலகத்தில் கிடையாது அப்படின்னு எழுதி வச்சுட்டு சமீபத்தில் இறந்து போனார். அவனுடைய கடையை தான் டிஒய்எஃப்ஐ கட்சி, டிஒய்எஃப்ஐ இயக்கத்தை சார்ந்த மாணவர்கள் வந்து போய் அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. அவன் தலைமறைவு. தலைமறைவானவன் எங்கே போயிருப்பான்? ஒரு டெல்லியில் போனானோ எங்கோ தெரியல, நமக்கு எங்கே தலைமறைவாக போயிருக்கான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவன் தலைமறைவாயிட்டான். இதுதான் நிலைமை. அப்போது இன்றைய காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ்ஸை யார் துணிச்சலாக எதிர்க்கிறார்கள்? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த அரசு எதிர்க்கிறது, எந்த தலைவர்கள் எதிர்க்கிறார்கள், அதுதான் வரலாற்றில் வருங்காலத்தில் எழுதப்படும். ஏன்னா அதான் ரொம்ப முக்கியமானது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.